Audio Jungle.
Hi students, welcome to our academy. Today நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ பார்த்துருக்கும் போது தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக இந்த நபர் நம்ம எங்கேயோ பார்த்துருப்போம், எங்கேயோ பார்த்துருக்க மாட்டோம். கண்டிப்பாக என்ன பார்த்துருப்போம், நம்ம ஸ்கூல் புக்ஸில் நம்ம ஸ்கூல் லைஃப்ல படிக்கும்போது பார்த்துருப்போம். யார் இவர் அப்படி பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். அவரை பற்றி சின்னதாக இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ஓகே, ஜஸ்ட் நீங்கள் ரொம்ப லிசன் பண்ணி ரொம்ப நோட்ஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஆல்ரெடி படித்ததை இந்த வீடியோவில் சின்னதாக நம்ம மைண்டில் வச்சுக்க போகிறோம், அவ்வளோதான். அப்போ இந்த வீடியோவை நீங்கள் காதால கேட்டால் மட்டுமே போதும். அங்கே சொல்கிற பாயிண்ட்டை ரிப்பீட் ரிப்பீட் பேசும்போது அந்த பாயிண்ட் ஆட்டோமேட்டிக்காக மைண்ட்குள்ளே வந்துட்டே இருக்கும், அவ்வளோதான். நம்ம படித்த பாயிண்ட்டை திருப்பி கேட்கும்போது இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணும்போது எப்பவுமே மைண்டில் நிற்கும்ல. அதே டெக்னிக்ஸ் தான் நம்ம இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க பிலீவ் பண்ணுறேன். குரூப் 4க்காகவும் குரூப் 2க்காகவும் தமிழோ அல்லது நம்ம சோசியல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட் யூனிட் 8ல கூட இது வரும். அப்போ ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். அந்த டாப்பிக்கை ரிட்டன் நம்ம என்ன செய்யறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த டாப்பிக்கை ரிவிஷன் பண்ணுவதற்காக நம்ம காதால மட்டும் கேட்டால் மட்டுமே போதும், அவ்வளோதான். ஓகே, அயோத்திதாச பண்டிதர். அப்போ இவரை பத்தி நம்ம என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம், அவ்வளோதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? அயோத்திதாச பண்டிதர் பிறந்த ஆண்டு அப்படி பார்த்தீங்கன்னா 1845 மே 20 பிறந்திருக்கார். எங்க பிறக்கிறார் அப்படி பார்த்தீங்கன்னா சென்னை தான். இவருடைய பூர்வீகமே சென்னை அடிப்படையாக கொண்ட குடும்பம் தான் இவங்க. ஓகே, இவருடைய பேர் என்ன சொல்லணும், IYOTHEE THASSAR பண்டிதர் அப்படின்னு சொல்றோம். ஓகே, ஒரிஜினல் பேர், அதாவது இயற்பெயர் ஒன்று இருக்கும்ல, இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் பண்டிதர் கிடையாது. ஏன் இயற்பெயர் அயோத்திதாசர் பண்டிதர்? இவருடைய ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா காத்தவராயன். காத்தவராயன் இவருடைய ஒரிஜினல் பெயர். ஒரிஜினல் பெயர் சொல்லக்கூடாது, இயற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்பெயர் ரொம்ப ரொம்ப கேட்பாங்க இதெல்லாம். இயற்பெயர் என்ன? காத்தவராயன். அப்ப ஏன் சார் இவரோட பேர் வந்து அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாரு? நிறைய புலவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாத்துவாங்க. ஆனா இவர் வந்து அந்த அளவுக்கு, இவரும் ஒரு புலவர் தான். ஆனா இவர் அந்த ரீசனுக்காக இவர் மாத்தல. எதுக்காக மாத்துறாரு பார்த்தீங்கன்னா, நமக்கு அம்பேத்கர் தெரியும். அம்பேத்கர் எதுக்காக அவருடைய ஒரிஜினல் நேம் என்ன, ரியல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபா சாஹிப் தான் அவருடைய ரியல் நேம். ஆனா நம்ம என்ன கூப்பிடுறது தான் பழக்கமே என்ன ஆயிடுச்சு, அம்பேத்கர் அம்பேத்கர்னு கூப்பிடுறோம். அப்ப எப்படி வந்து அவருக்கு அந்த பேர் வந்ததுன்னா, அம்பேத்கர் அவருக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியருடைய பெயரை தன்னுடைய பெயராக சூட்டி கொண்டார். நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் இவரும் அம்பேத்கரும் ஒரு சில இடங்கள்ல ஒற்றுமையாக இருப்பார். அப்போ இவரும் அவருக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியருடைய பெயர் தான் என்னது, அயோத்திதாசர் பண்டிதர். அயோத்தி தாசர், அதை மட்டும் வச்சுக்கோங்க. அப்போ இவரோட ஆசிரியர் பெயர் தான் அயோத்திதாசர். அதை தான் இவர் தன்னுடைய பெயராக அம்பேத்கர் எப்படி சூட்டினாரோ அதே மாதிரி சூட்டார். அப்புறம் அவரோட ரியல் நேம் என்ன, இயற்பெயர் காத்தவராயன். இவர் என்னவா சூட்டி கொண்டார் அவருடைய பெயரை அயோத்திதாசர் பண்டிதரை சூட்டி கொண்டாரு. எதுக்காகனா அவருடைய ஆசிரியர் மீது ஈர்ப்பின் காரணமா ஆசிரியரோட நேமை வந்து வச்சுக்கொண்டார். ஓகே, இவர் என்ன சார் பண்ணார், இவரை பத்தி ஏன் படிக்கணும் அப்படின்னா, இவர் தமிழ் சமுதாயத்திற்காக தமிழை வளர்ப்பதற்காகவும் தமிழகத்துல சீர்திருத்தம், சமூக சீர்திருத்தத்தையும் பகுத்தறிவையும் அதிகமாக ப்ரொபோன் பண்ணார். இதுக்காக தமிழை ரொம்ப ரொம்ப டெவலப் பண்ணாருங்க. ஓகே, தமிழ் இலக்கியத்தையும் தமிழை வந்து நிறைய ப்ரொபோன் பண்ணார். ஓகே, அது ஒரு ரீசன். அதுக்கப்புறம் சமூக சீர்திருத்தத்தை அதிகமாக வலியுறுத்தினார். ஓகே, பகுத்தறிவு, பெரியார் பேசக்கூடிய பகுத்தறிவை அதிகமாக ப்ரொபோன் பண்ணார், அதிக அளவு சமூகத்துல வந்து பிரதிபலிச்சார். ஓகே, அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, இவரும் என்ன சொல்றது, இவரும் பெரியாரும் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது க்ளோஸா இருப்பாங்க. அதனால பெரியார் என்ன சொல்றாருன்னா, இவரும் அயோத்திதாசரும் அதுக்கப்புறம் தங்கவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறை இருப்பார், தங்கவேல் துரை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய சமூக சீர்திருத்தத்திற்கும் பகுத்தறிவையும் பரப்புவதற்காக துணை நின்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? பெரியார் இவரை பத்தி புகழ்ந்து சொல்றாரு. புரியுதா? அப்ப பெரியாருடைய பகுத்தறிவை பரப்புவதற்கு இவரும் ஒரு உதவியாக இருந்திருக்கிறார் சொல்லிட்டு பெரியாருடைய ஸ்டேட்மெண்ட் நம்மளுடைய ஸ்கூல் புக்லேயே பிரிண்ட் ஆன ஒரு பாயிண்ட். இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய பாயிண்ட் எல்லாமே ஸ்கூல் புக் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ இவரை பத்தி பெரியார் சொல்லியிருக்கிறார். ஓகே, அப்போ இவரை பத்தி ரெண்டு பேர் வந்து லிங்க் பண்றோம். ஒன்னு பெரியாரு, அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்டா சொல்லியிருந்தார். இன்னொருத்தர் அம்பேத்கரை லிங்க் பண்ணோம். ஏன் அம்பேத்கரை லிங்க் பண்ணோம் அப்படின்னா, அம்பேத்கரும் இவரும் அந்த ஆசிரியர் பெயர்லையும் சமூக சீர்திருத்தம் பேசுறதுலையும் ஒற்றுமையா இருக்கிறாங்க. பெரியார் வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஓகே, அவர் ஹெல்ப் பண்ணார். வேற என்ன இவர் பண்ணாரு அப்படின்னா, இவர் ஒரு இதழ் ஸ்டார்ட் பண்றாரு. தமிழை வந்து வளர்ப்பதற்காகவும் ஒரு இதழ், அதாவது ஒரு பத்திரிகையை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பத்திரிகையை ஸ்டார்ட் பண்றாரு. அந்த பத்திரிகைக்கு பெயர் என்ன அப்படின்னு சொன்னா, நல்ல பத்திரிகை, ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற பத்திரிகையை ஸ்டார்ட் பண்றாரு. என்ன பத்திரிகை? ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற பத்திரிகையை இவர் வந்து தொடங்குறாரு. எந்த வருடம் தொடங்குறாரு? 1907 தொடங்குறாரு. வெறும் விலை பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல காலனா சொல்லுவாங்கல்ல, காலனா, அதுதான் வெறும் விலை தான். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில, மலிவான விலையில மக்கள்கிட்ட தமிழ் போய் சேர்றதுக்கு ஒரே காரணத்துக்காக சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்குறாரு. ஓகே, அப்போ இவர் வெளியிட்ட பத்திரிகையின் பெயர் என்ன? ஒரு பைசா தமிழன். அது எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1907ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இது அதுக்கப்புறம் அந்த பத்திரிகையோட பெயர் என்னவா மாறிடுச்சு? தமிழன் அப்படிங்கிற பத்திரிகையோட பெயரா மாறிடுச்சு. இப்போ ஒரு பைசா தமிழன் வந்து தமிழங்கிற பெயருக்கு மாறிடுச்சு. வேற என்ன சார் இவர் பண்ணாரு அப்படின்னா, நம்ம ஊர்ல இப்போ ரூலிங் பார்ட்டி, எதிர்கட்சி, எல்லா கட்சிகளும் நம்ம ஊர்ல இருக்க கட்சிகள் எல்லாத்துக்கும் பேர் என்ன இருக்கும்? திராவிட திராவிட கட்சி அப்படின்னு பேர் இருக்குமா? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம், தேதிமுக அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளையும் மெஜாரிட்டி கட்சிகளையும் திராவிட அப்படிங்கிற வார்த்தை இருக்குதா? அப்போ இப்போ வந்து கட்சிகளை துவங்குறாங்க. இவர் அந்த காலத்திலேயே திராவிடங்கிற ஒரு நேமை யூஸ் பண்ணி ஒரு சங்கத்தை கொண்டு வந்தாரு. எந்த ஆண்டு? அதுதான் பார்க்க போறோம். ஓகேவா? திராவிட மகாஜன சங்கம். பாருங்க, திராவிட மகாஜன சங்கம் எந்த ஆண்டு துவங்குறாரு? 1892ஆம் ஆண்டு துவங்குறாரு. என்ன சங்கம்? திராவிட மகாஜன சங்கம். திராவிடம் என்றாலே சவுத் இந்தியா பேஸ் பண்ணி, அதனாலதான் அந்த திராவிட மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து அந்த காலத்திலேயே என்ன செய்யறாரு IYOTHEE THASSAR வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாரு. ஓகே, அதுக்கப்புறம் இவர் வேற என்ன பண்றாரு அப்படி பாத்தீங்கன்னா, இவர் வந்து தமிழகத்திற்காகவும் பகுத்தறிவு நிறைய பண்ணிருக்காரு பார்த்தோம். இவர் பண்ண பெருமைகளை பெருமை சூட்டும் விதமாக தமிழக அரசு இவருக்கு என்ன பண்ணிருக்கு அதை பார்க்கணும். இவர் பண்ண நிறைய விஷயங்களை பெருமை சூட்டும் விதமாக தமிழக அரசு என்ன பண்ணிருக்கிறாரு அப்படி பார்த்து அப்படிதான் சொல்ல போறோம். அப்போ தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, சென்னையில தாம்பரத்துல சித்த மருத்துவ கல்லூரி இருக்குது. சித்த மருத்துவமனை, சித்த மருத்துவ கல்லூரி ரெண்டு ஒரே இடத்துல இருக்குது. அந்த ஒரு மருத்துவமனைக்கு பெயர் வந்து இவருடைய பெயர் வச்சிருக்காங்க. எங்க? சென்னை தாம்பரம். அதை பத்தி அப்படியே லிங்க் பண்றோம். சென்னை தாம்பரம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தாம்பரத்தில் இருக்கிற ஒரு சித்த கல்லூரி, சித்த மருத்துவமனை, சித்த கல்லூரி ரெண்டுமே அங்கதான் இருக்குது. அந்த கல்லூரிக்கு இவருடைய பெயரை வந்து சூட்டப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். எங்க இருக்கு? சென்னை தாம்பரம் சித்த மருத்துவ. ஏன்னா இவர் ஒரு சித்த மருத்துவரும் கூட, இவர் ஒரு புலவர், தமிழ் தேசியவாதியும் கூட, சமூக சீர்திருத்தவாதி, இவர் ஒரு என்ன சொல்றது, ஒரு சித்த மருத்துவரும் கூட. அப்போ இதனால இந்த கல்லூரிக்கு பெயரை வந்து இவருடைய பெயரை சூட்டிக்கிறாங்க. வேற என்ன இவரை பத்தி பாயிண்ட் பார்க்கணும்னா, இவர் தான் என்ன சொல்றாங்க, முக்கியமான பாயிண்ட், இது நல்ல இம்பார்ட்டன்ஸ் போட்டு எழுதிக்கோங்க. முக்கியமான பாயிண்ட் இது கிடையாது, எழுதிக்கோங்க. தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தவாதி, தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது. தந்தை தந்தை வந்தால் நமக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியும். அப்ப என்ன சொல்றாங்க, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? IYOTHEE THASSAR பண்டிதர். ஓகேங்களா? இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஓவரால் நம்ம ரிவிஷன் விட்டுறலாமா கடைசியா? அப்ப இவர் பிறந்த ஆண்டு 1845 மே 20 சென்னையில பிறக்கிறாரு. அது இவர் என்ன பண்றாரு, இவரை பத்தி முக்கியமான பாயிண்ட் என்ன பாயிண்ட் பாத்தீங்கன்னா, இவருடைய பெயர் ஒரிஜினல் நேம் காத்தவராயன். இவர் என்னவா மாத்துறாரு, IYOTHEE THASSAR மாத்துறாரு. ஏன்? அவருடைய ஆசிரியர் மீது ஈர்ப்பின் காரணமாக. அதுக்கப்புறம் இவர் துவங்கிய பத்திரிகை ஒரு பைசா தமிழன் 1907. அதுக்கப்புறம் இவரை வந்து என்ன சொல்றாங்க, தென்னிந்திய சமூக சீர்திருத்த தந்தை சொல்றாங்க. இவர் திராவிட மகாஜன சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு 1892. அவர் வந்து சென்னை தாம்பரத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிக்கு பெயர் IYOTHEE THASSAR கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு இவரை பெருமை சூட்டும் விதமாக சொல்லப்படுகிறது. ஓவராலா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் IYOTHEE THASSAR பண்டிதர். ஓகேங்களா? இதே மாதிரி கண்டினியூஸா என்னென்ன தலைவர்களுக்கு நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நீங்க மென்ஷன் பண்ற தலைவருக்கு நாங்க வந்து வீடியோ போடலாம் இருக்கோம். ஓகேங்களா? Thank you.